தவெக தலைவர் விஜயை தொடர்ச்சியாக புண்படுத்திக்கிட்டே இருக்காங்க எல்லாருமே. அதில் பார்த்தோம்னா விஜயை எதிர்பார்த்திருக்க மாட்டார், அப்படி ஒரு புண்படுத்தல் இன்றைக்கு நடந்திருக்கு. தேமுதிகவை சேர்ந்த அதான் விஜயகாந்த் அவருடைய மனைவி இருக்காங்களா, Premalatha vijaykanth அவர்கள், அவங்க இன்னைக்கு வந்து புண்படுத்திட்டாங்க. அவங்க பேசுகிற பேச்சு எனக்கு தெரிஞ்சு விஜயுடைய அந்த இதயத்தில் ஆணி போல பாய்ந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், ஈட்டி போல பாய்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி என்ன பேசினாங்க, ஏது பேசினாங்க அப்படிங்கிறதான் இங்கே ஹைலைட்டு. ஏன்னா நான் seeman அவர்கள் பேசுனதை குறிப்பிட்டு பேசிட்டாங்க. அப்போ கூட கொஞ்சம் வெறியாகப்ல விஜய். விஜய் அவர்களே, என்ன செய்யுது, நீங்கள் என்ன தான் குட்டிக்காரன் அடிச்சு பார்க்குறீங்க, தாவி பார்க்குறீங்க, மரத்தில் ஏறி பார்க்குறீங்க, உங்கள் கட்சிக்காரங்க சொல்கிறேன், முடியாத. என்னதான் பண்ணாலும் எல்லா பக்கம் இனி எந்த பால் போட்டாலும் அது நோ பாலாக போயிருதே. விசிகா பக்கம் துண்டு போட்டீங்க, ஆகலை. இப்போ தேமுதிக பக்கம் துண்டு போட்டீங்க, அங்கேயே ஆகாமல் போயிடுச்சு. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னாத்தையார். நான் சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல்லை தட்டுங்க, இணைஞ்சிருங்க. ஏன்ப்பா விஜய் விடுங்களேன், பாவம்ப்பா அவரு. தமிழக வெற்றி கழகத்தை அடிக்கிறீங்க, திமுக அடிங்கப்பா. திமுக வருஷம் முழுக்க தான் புழக்கம் வச்சு நாலு வருஷமா இந்த குறுக்கு சால் ஓட்டக்கூடிய வேலையை பார்க்குறாப்புல இல்லை தவெக. ம் அதனால் இதை போகிற போக்கில் தட்டிட்டு போயிட்டே இருக்க வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. பார்க்கலாம் உறவுகளை. இன்ட்ரோ போட்டதுக்கப்புறம்
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நடந்து முடிந்த மாநாட்டில் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் என்ன செஞ்சாப்புல, மதுரைக்கு வந்திருக்கேன். இந்த மதுரைக்கு வந்தோடனே எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, எங்கள் அண்ணா, ஐயோ அண்ணா விஜயகாந்த் அண்ணா, உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சுங்கண்ணா. எனக்கு வந்து எம்ஜிஆர் கூட பழகக்கூடிய சூழ்நிலை அமையாமல் இருந்தால் கூட எங்கள் அண்ணா கூட, அவரை போல எண்ணம் கொண்ட எங்கள் அண்ணா கூட, விஜயகாந்த் அண்ணா கூட பழகக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிச்சு எனக்கு அப்படின்னு நினச்சி த தேமுதிக பக்கம் ஒரு துண்டை போட்டாப்புல. விஜயகாந்த் அவருடைய வாக்கு அப்படியே அறுவடை பண்ணிடலாம், அவருக்கு இருக்கக்கூடிய பின்பற்றாளர்கள் கட்சிக்காரங்க ஒரு சாயலை இழுத்துடலாம், இல்லைன்னா அந்த கட்சிக்கு ஒரு கூட்டணிக்கான ஒரு துண்டை போடலாம். விசிக்காக துண்டை போட்டாப்புல, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு. அது வேலைக்காகல, நான் அறிவாலயத்தை விட்டு வரமாட்டேன்னு விசிகா ஒரே விடாப்பிடின்றனால இப்போ தேமுதிக பக்கம் துண்டை போட்டாப்புல. இப்போ என்ன ஆச்சுன்னா, இல்லை இல்லை துண்டுன்னு எடுத்துக்க, நாங்கள் வேற எங்கிட்டா துண்டை போட்டுக்கிறோம்னு தேமுதிக தரப்புலேருந்து சொல்லப்பட்டிருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். என்னன்னா, இந்த மாதிரி அண்ணா அண்ணான்னு சொல்லி பேசினாப்பிலையா, இங்கே மதுரைக்கு வந்தோன்னே எங்கள் அண்ணா வந்து வருது அண்ணன் விஜயகாந்த் அப்படின்னாப்புல. அப்போ இது குறித்து அவங்க விஜயகாந்த் அவருடைய மனைவி என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, விஜய்க்கு என்ன திடீர்னு எங்கள் எங்களுடைய கேப்டனை பற்றி பேச வேண்டிய தேவை எங்கே இருந்துச்சு? அவர் முதல்ல இருந்தே பேசியிருந்தாருன்னா பரவாயில்ல, திடீர்னு என்ன பேசுகிறாரு? அதாவது முதல் மாநில மாநாடு போட்டார்ல, அங்கே எதுவும் குறிப்பிட்டாரா? இல்லை அவர் உடம்பு சரியில்லாமல் இருந்தார் அப்போ எதுவும் வந்து பார்த்தாரா? இல்லை அவர் விஜயகாந்த் அவர்கள் தேர்தலில் பங்கெடுத்து களமான போது எதுவும் உத அவருக்கு வந்து ஆதரவாக எதுவும் களமானாரா? எதுவுமே செய்யல அப்படின்னு அண்ணன் seeman அவர்கள் பேசுகிறாங்க. அப்படின்னு அண்ணன் seeman அவர்கள் பேசினதை seeman அவர்கள் இந்த மாதிரி கேட்டிருக்காரு. அதை தம்பி விஜய்கிட்ட நீங்கள் பொருத்தி பார்க்கலாம். seeman அவர்கள் கேட்கக்கூடியது வந்து சரிதான், எதுவுமே விஜய் செய்யலை, உலகம் அறிஞ்ச உண்மை தான். seeman அவர்கள் கேட்கக்கூடியது உலகம் அறிஞ்ச உண்மை.
விஜயகாந்த் அவர்கள் உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ கவனிக்கலை, வந்து ஒரு வார்த்தை பார்க்கல, ஒரு என்னென்னு கூட எட்டு கேட்கல. அதே போல் தேர்தலில் களமானப்ப எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணலை. அவர் அதிமுக தரப்பு தான் அவர் ஆதரவு கொடுத்தாரு. இப்படிலாம் இருக்கும்போது திடீர்னு விஜயகாந்தை தூக்குறதுக்கான தேவை எங்கே இருந்துச்சு? அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிற மாதிரி அண்ணன் seeman அவர்கள் சொன்னதை மேற்கோள் காட்டி, ஆமாம் seeman அவர்கள் சொன்னதும் சரிதான், விஜய் இதை வச்சு ஏதோ அரசு மாதிரி பண்ணுறாப்புலங்கிற மாதிரி Premalatha vijaykanth அவர்கள் பேசிட்டாங்க. அப்போ இதை எடுத்துக்கிட்டு விஜயை சும்மா தாலி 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 தாலின்னு தாளிக்கிறாங்க நெட்டிசன்கள். கட்சி பாகுபாடெல்லாம் இல்லைங்க, எல்லாருமே போட்டு புழங்குறாங்க. என்னன்னு தெரியல, விஜயை பார்த்தாலே பல பேருக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் கொள்கைங்கிறத முன்வைத்து வந்தாருன்னா பரவாயில்ல. எனக்கு அடிப்படையில் எனக்கு ஒரு கோவம் இருக்குங்க விஜய் மேலே. திராவிடத்தை தூக்கிட்டு வந்துட்டு இருக்காருங்க. அதை நம்ம விட்டோம்ச்சுக்கோங்களேன், ஆரம்பத்திலே விட்டோம்ச்சுக்கோங்களேன், முன்னாடி பெருசாக வளர்ந்து நிற்கும். விஜய் நாளைக்கு சம்பவம் சம்பவம்னு ஒன்று பண்ணும்போது தான் தெரியும். இங்கே ஏற்கனவே வளர விட்ட திராவிட கட்சிகள் அழிக்கிறதுக்கே நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம்னு நமக்கு தெரியும். இது இதற்கு மத்தியில் தமிழ் தேசிய கருத்தியில் வளர்த்திருப்பதற்கு எவ்வளோ கஷ்டப்படணும்னு நமக்கு தெரியும். விஜயும் அதே போல் திராவிட அரசியல் தான் தூக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. வேற என்ன பாருங்க, ஈவே ராமசாமி பெரியாரின் பேரனடான்னு பாட்டை போடுவாப்புல. அப்படி இப்படியே வந்தீங்கன்னா அண்ணா, இங்கிட்டு எம்ஜிஆர், இவங்களாம் யாரு? தமிழ் தேசிய தலைவர். மதுரைனா தமிழ் தமிழினத்திற்கான முன்னோர்கள் யாருமே கிடையாதா? அவங்க பேரை குறிப்பிட்டு பேசுவதற்கோ, ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, அவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்க பேரை குறிப்பிட்டு பேசுறதுக்கோ அவங்களுடைய அடையாளங்களை வைக்கிறதுக்கோ என்ன அவங்களுக்கு வலிக்குது? மீண்டும் மீண்டும் வந்தா பெரியார், அண்ணா, எம்ஜிஆர் இப்படியே போவார்னா கருணாநிதி படத்தை மட்டும் தான் வைக்கல. அடுத்த மூணாவது மாநாடு போட்டால் கருணாநிதியுடைய படத்தை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கருணாநிதிக்கு செலவைக்கணும். எனக்கு ஒரு ஆசைங்க, கலைஞர் ஐயாவுக்கு ஐயாவுக்கு வந்து எப்படியாவது ஒரு செலவு வச்சிடணும், அவர் நூறாவது பிறந்த நாளில் ஒரு செலவு வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஒரு ஆசை, நான் விரும்புகிறேன் அப்படின்னு <laughs> சொன்னவர் தான் நம்ம தளபதி என்று கொண்டாடக்கூடிய விஜய். இப்போ அந்த மன்னராட்சி அப்போ தெரியல மன்னராட்சின்னு அன்னைக்கே மைனா கட்சியில் வச்சு தானே கொண்டு வந்திருந்தாரு, அப்போ தெரியலையா சொன்னவருங்க அவரு. அதனால் விஜயை பொறுத்த வரைக்கும் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி தாவிக்கிறோப்ல. அரசியல் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் அரசியல் வந்துமே ஒரு பிடிப்பான இடத்துல நிற்கலையே, திடீர்னு பாசம் என்ன எங்கே இருந்துச்சு? திடீர்னு பாசம் கேட்குறாங்கல்ல, அப்போ இந்த இடத்துல அசிங்கப்பட்டாப்புல. அடுத்து அசிங்கப்பட்டு கைவிடப்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். தேமுதிக பக்கம் துண்டு போட்டிருக்காப்புல, வெள்ளைக்காரில் துண்டு எடுப்பான்ட்டாங்க, புரிஞ்சுக்கங்க. அடுத்தபடியாக விஜய் மேடையில் பேசும்போது, அதாவது தவெக மாநாட்டில் பேசும்போது ஒரு சீட்டை வச்சு ஏ ஃபோர் சீட்டை வச்சு தான் பார்த்து பார்த்து பேசினாரு அப்படின்னு விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. சரி, நம்ம அதெல்லாம் வச்சு விமர்ச பெருசாக விமர்சிக்கலை. ஏன்னா பார்த்து பேசுவதுங்கிறது தவறுலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஒரு பெரிய ஒரு பெரிய மாநாடு, ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியின் போது குறிப்பிடக்கூடிய விஷயங்களை மட்டும் பேசணும், தேவையில்லாமல் அன்வான்டான விஷயத்தை பேசிவிட்டு பிரச்சனை ஆயிடக்கூடாது. வார்த்தை ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஏன்னா எல்லாராலும் கவனிக்கப்படும், லட்சக்கணக்கான மக்கள் பார்ப்பாங்க. அப்படிங்கும்போது இதை மட்டும் பேசினா போதுங்கிறதுக்காக ஒரு வரையறை வச்சுருப்பாங்க. மேடை ஆளக்கூடிய அந்த திறமை இருக்கக்கூடிய பேச்சாளர்கள் என்ன வேணால் பேசலாம், அவங்களுக்கு தெரியும் எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு. ஆனால் புதிதாக மேடையை கையாளக்கூடிய, அரசியல் மேடையை கையாளக்கூடியவர்கள் ஒரு மீட்ரு வச்சிருப்பாங்க, இதுக்குள்ளே பேசிட்டா போதும் அப்படின்னு. அதற்காக ஒரு ஹிண்ட் எழுதி வச்சிருக்கலாம். அதாவது ஒரு நாலு தலைப்பு, அதாவது முழுசாக எல்லாமே இல்லை தேவையில்லைங்க. எதனா சினிமாவா இந்த இந்த டைலாக் பேசணும், இங்கே இப்படி சிரிக்கணும், இந்த இந்த டைலாக் பேசணும் முறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன படமா சினிமாவா? அப்படி கிடையாது. ஒரு நினைவூட்டல் கண்டி. இப்போ என்னன்னா, ஒரு மேடையில் வந்து ஒரு கருத்தரங்கத்தை பேச போகணும்னு வச்சுங்களேன். அப்போ ஆரம்பத்தில் முதல்ல வணக்கம் சொல்கிறோம், யார் யார் வந்திருக்காங்க, அவங்க எந்தெந்த கட்சிக்காரங்க, எந்தெந்த நிகழ்ச்சியிலேருந்து வந்து எந்தெந்த பகுதியிலேருந்து வந்திருக்காங்க, எந்தெந்த அர இயக்கத்துலேருந்து வந்திருக்காங்கன்னா அவங்க அவங்க என்ன இயக்கம், அவங்க தலைவராக பொருளாளராக அந்த பொறுப்பு பட்டியலாம் இருக்கும், அதெல்லாம் எழுதி வச்சுக்கிறது. அப்போ முன்னுரை இதை வாசிக்கிறது. அடுத்து வந்து ரெண்டாவது இவரை பற்றி பேசுவோம், அடுத்து மூணாவது அவரை பற்றி பேசுவோம்னு மறந்துடக்கூடாது. இப்போ பத்து தலைவர் வந்திருக்காங்க, அந்த பத்து தலைவர்கள் பற்றி குறிப்பிட்டு பேசிட்டு போனோம்னா எட்டு தலைவர் சொல்லிட்டு ரெண்டு பேரும் மறந்துட்டோம்னா அதுக்காண்டி குறிப்பிட்டு வச்சு மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக பேசுறது. ஒரு இலக்கிய கூட்டத்தில் போய் பேசுகிறோமா, இலக்கியம் சார்ந்த விஷயங்கள் பேசுகிறோமா, அப்போ இதை தொட்டு இதை தொட்டு இப்படி வரணுங்கிறதுக்காக அந்த வரிசைப்படுத்தி மறந்துடாமல் பேசுறதுன்றதுக்காக அந்த மாதிரி எழுதிட்டு போகிறது தப்பு கிடையாது. ஹிண்ட்டு தலைப்புகளை மட்டும். ஆனால் விஜய் என்ன பண்ணியிருக்காப்புல, முழுமையாகவே எழுதிட்டு போயிருக்காப்புல. சரி, அதை விட முழுமையாக எழுதிட்டு போகிறோம் தப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதை ஒன்று சொன்னார் தெரியுமா, மதுரை கிழக்கு கிழக்கா மேற்காதான் சொன்னாப்புல, போட்டியிட போகிறது யார் தெரியுமா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்கள் விஜய் அப்படின்னாப்புல. இல்லை, இது கூட நான் ஒரு போகிற போக்கில் ஃப்ளோவில் அடிச்சு விட்டான்னு நினச்சேங்க. இந்த மாதிரி கிழக்கில் போட்டியிட போவது உங்கள் விஜய், திருப்பரங்குன்றம் போட்டியிட போவது உங்கள் விஜய், உசிலம்பட்டி போட்டியிட போவது உங்கள் விஜய், விருதுநகர் விஜய், மேலூர் விஜய் அப்படின்னு அவருடைய பேரையே குறிப்பிட்டு குறிப்பிட்டு வச்சிருக்காருங்க. ஏங்க, குறைஞ்சபட்சம் அந்த ஊர் பேரை தெரியாது மறந்துடுன்றக்காண்டியாவது ஒரு பத்து ஊர் பேர் எழுதி சொல்ல பரவாயில்ல. அது இந்த மாதிரி நான் போட்டியிடும் போது உங்கள் விஜய், இங்கே போட்டியிட போது உங்கள் விஜய் அப்படின்னு சினிமாவில் எப்படி வசனம் பேசுவாரோ அதே போல் இன்ச் பை இன்ச்சு குறிப்பிட்டு வந்து பேசியிருக்காரு. அப்போது இவரை நீங்கள் எப்படி பார்க்கலாம்? ஏங்க என்னங்க ஏதோ குறிப்பிட்டு வந்து பேசுகிற தப்பாங்க, அது பார்த்து பேச தப்பாங்க, ஏதோ ஒரு சொல்லிட்டு எழுதிட்டாரு பேசிட்டாரு, என்னது என்ன பண்ணப்ப அப்படின்னு கேட்கலாம். சரி ஓகே, இது கூட சரின்னே வச்சுக்கிறோமே. நான் கேட்பது என்னன்னா, மாற்றத்தை உருவாக்க வந்திருக்கோம், இங்கே தமிழ்நாட்டில் நல்ல ஆட்சியை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஜய் ஃபுல் தயாரிப்பு முன் தயாரிப்பில் தெளிவாக எழுதி கொண்டு எழுதி கொண்டு வந்து பேசின விஜய் கவினுடைய ஆணவ படுகொலை பற்றி பேசிருக்கலாமா கூடாதா? பேசிருக்கலாமா கூடாதா? நீ ஸ்கிரிப்டட் தானங்க எல்லாம், குறிப்பிட்டு வந்திருக்கலாமே. தூய்மை பணியாளர்கள் அவங்க எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, இரவோடு இரவா எவ்வளோ அடக்குமுறைக்கு உள்ளானாங்க, காவல்துறை எப்படி அடித்தது, காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்குது, திமுக அரசு எப்படி செயல்படுது, திமுக தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதி என்னென்ன, அந்த மாதிரி சில விடயங்களை குறிப்பிட்டு திமுகவுடைய அவங்களுடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அவங்களுடைய சிக்கல் என்ன, இந்த மக்கள் திமுக எப்படி பார்க்குறாங்கிற மாதிரியான கொஞ்சம் டீகோட் பண்ணி நிறைய எழுதிட்டு வந்து பேசிட்டு எழுதிட்டு தானே பேசுறீங்க. நீங்கள் எக்ஸாமுக்கு கூட நீங்களா மனப்பாடம் பண்ணி போய் பேச எழுதலை, புத்தகத்தை எடுத்துட்டு போய் நோட்ஸ் எடுத்துட்டு போய் எழுதுறீங்க. அப்போ அப்ப என்னென்ன எழுதலாம்னு பேசலாம்ல. அப்போ அந்த இதை பற்றி பேசவே கூடாதுன்னு விஜய் தவிர்த்திருக்காரு. ஆணவ படுகொலை, கவினுடைய படுகொலை பற்றி பேசுவதற்கு விஜய்க்கு என்ன தயக்கம்? தூய்மை பணியாளருடைய பிரச்சனை பற்றி பேசுவதற்கு என்ன தயக்கம்? சமீபத்தில் நடந்த பிரச்சனைகளை சொல்கிறேன் நான். இது மாதிரி பல சம்பவங்கள் இருக்கு. மக்கள் பிரச்சனை கொடுத்து எதுவுமே வாய் திறக்கலங்க அவரு. அப்போ கேள்வி கேட்க தான் செய்வோம்.
விஜய் முன் தயாரிப்பட போயும் கூட பார்த்து எழுதி வச்சு படிச்சும் கூட இன்ச்சு பை இன்ச்சா நடிச்சிருக்காருங்க. அரை மணி நேரமா லைவாக நடிச்சிருக்காரு, நம்மகிட்ட வேற ஒன்றுமே கிடையாது. விஜய் நீங்கள் அப்படி தான் பார்க்கணும். பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய அரசியல் தலைவர் அப்போல்லாம் எதுவுமே கிடையாது. விஜய் நடிச்சிருக்காரு எல்லார் மாதிரியும் அரை மணி நேரம் எப்படி ஸ்கிரிப்ட் பேப்பர் இது சிங்கிள் டேக் நடிக்கிற மாதிரி அப்படியே பார்த்து ஒப்பிச்சிருக்காரு. அது எங்கே ஏற்றணும், எங்கே இறக்கணும். இங்கே வந்து இந்தா எம்ஜிஆர் பற்றி பேசும்போது ஒரு ஹைப்பு சேர்த்துவான். எம்ஜிஆர் தெரியுமா, எம்ஜிஆர் மாஸ் தெரியுமா, இவ்வளோதான், இப்படி நடிப்பு தான். நடி நல்ல நடிகர் விஜய், அதை நம்ம ஒத்துக்கலாம், சிறப்பாக நடிச்சிருக்காரு. இவரை நம்பிலாம் நீங்கள் நாட்டை கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், அது போகாதது வேற. என்னமாகும்? குறைஞ்சபட்சங்க அங்கே நடந்த மாநாட்டில் நடந்த அசம்பாவிதம், அந்த கிறுக்குத்தனமாக ஏறுறது தாவுறது, விஜய் நடந்து போயிட்டு இருக்கோம், ரேம்ப் பார்க்க போகும்போது காலை பிடிச்சி கப்புன்னு ஒருத்தன், இதை வாச்சு ஒரு மேடையில் நிற்கும் போது குறைஞ்சபட்சமாக அவருக்கு சுய அறிவுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இப்படிலாம் செய்யாதீங்க, நம்மளை ஏற்கனவே ரொம்ப இது பண்ணுறாங்க, அரசியல் படுத்தப்படாத கூட்டம்ங்கிறாங்க, நம்ம யாருங்கிறத காட்டணும், நல்லா இராணுவ கட்டமைப்போடு இருக்கணும், சரியாக இயங்கணும், நம்ம வந்து மனுஷங்கிறத மறந்துடாதீங்கடா பரமா அப்படின்ற மாதிரி இதை பேசியிருக்கலாமா கூடாதா? ஒரு நல்ல தலைவர் தன்னுடைய ரசிகர்களை வழிகாட்டு வர மாட்டாரா? நீங்கள் ஒன்றும் இல்லை, அஜித்தை எடுத்துக்கோங்க. நடிகர் அஜித்குமார் அவர்கள் வழிகாட்டுகிறாரா இல்லையா? குடும்பத்தை பாரு, வேலையை பாரு, சம்பாரி, நீ உன்னைய பார்த்துக்கப்பா, தேவையில்லாம அரசியல் இதுன்னு தெரியாதப்பா, நீ பாட்டில் எனக்கா நீ எதுவும் பண்ணாதப்பா சொல்கிறாரா இல்லையா? அது போல் விஜய் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சாரு, சொல்லணுமா கூடாதாங்க? இப்போ அதை கேட்குறோம்ல, கேட்குறோம். பாருங்கள் உறவுகளை, தொடர்ச்சியாக மாதிரி தொடர்ச்சியாக பல்ப் பாயிண்ட் இருக்காரு விஜய். எங்கெல்லாம் கால் வைக்கிறாரோ எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு ஆப்பு கண்ணி வெடி இருக்குது. அதனால் இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். விஜய் விடுறதா இல்லை, விடுறதா இல்லை. ஏன்னா மாற்று அரசியல் வந்திருக்கீங்களா, யார் மாற்றுனா நம்ம அடிச்சு காட்டுவோங்கிற மாதிரி அடிச்சு காட்டுவோம். நன்றி, வணக்கம்.